அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு குரு சுக்கிரன் புதன். ஒரு ஜாதகத்தில் குரு சுக்கிரன் புதன் இந்த மூணு பேர்த்தில் எத்தனை பேர் வலிமையாக இருக்காங்களோ அதை பொறுத்து ஜாதகருடைய வாழ்வாதாரம் இருக்கும். சுபகிரகங்கள் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் மிகவும் நன்மையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு ஜாதகத்தில் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்களே குருவும் சுக்கிரன் தான். புதன்கிறது கையை குறிக்கும். அப்போ யாருக்கெல்லாம் குரு சுக்கிரன் புதன் வலுத்திருக்கிறதோ அவர்கள் கையில் பணப்புழக்கம் என்பது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ஜாதகருக்கு தேவையான லௌகீக சம்பந்தமான வாழ்க்கை திறனை அமைத்து கொடுப்பது மற்றும் சுபிட்சமான வாழ்க்கையை எப்பொழுதும் அமைத்து கொடுப்பது இந்த மூன்று கிரகங்களுடைய வலிமையை பொறுத்து. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.